கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தின்படி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வசனத்தின் அடிப்படையிலே அநேக சத்தியங்களை தியானித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த காணொளியிலும் பாபேல் கோபுரத்தை சுற்றியுள்ள ரகசியங்கள் என்ற தலைப்பின் ஆறாவது பாகத்தை தியானிப்போம். இந்த தலைப்பின் கடந்த ஐந்து வீடியோக்களை பார்க்காதவர்கள் அதையும் பார்த்து பயன்பெறுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களை கேட்போம். அதற்கு முன்பாக வசனங்கள் எழுதப்பட்ட சூழ்நிலையை உங்களுக்கு சொல்கிறேன். கலாத்தியா என்பது ஒரு ஊர் அல்ல, அது ரோம பேரரசில் ஒரு பெரிய மாநிலமாக இருந்தது. இந்த கலாத்தியர் நிருபம் அந்த கலாத்தியா மாநிலத்தில் இருந்த அனைத்து சபைகளுக்கும் பவுல் எழுதி அனுப்பியது. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இந்த நற்செய்தியை விட்டுவிட்டு அதோடு நியாயப்பிரமாணத்தையும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத சேர்த்து போதித்தவர்களை கலாத்தியர் ஏற்றுக்கொண்டனர். அதை தான் பவுல் இந்த பகுதியில கண்டிக்கிறாரு. வசனத்தை கேட்போம்.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதைப் பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். வேறொரு சுவிசேஷம் இல்லையே. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டாம் வசனம் வரை.
அதாவது நற்செய்தியை தவறாக போதிக்கிற எவனும் சபிக்கப்பட்டவன். இந்த வசனத்தை எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த சில ஆண்டுகளுக்குள்ளாகவே, அதாவது அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த காலத்திலேயே தவறான போதனைகள் சபைக்குள் நுழைந்தது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தவறான உபதேசங்களுக்கு நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வசனத்தை வாசித்தேன். வேதத்தின் வசனங்களை யார் வியாக்கியானம் செய்தாலும் அது வேதாகமத்தின் அடிப்படையில் உள்ளதா அப்படின்றத ஆராய்ந்து பார்க்கணும். யார் சொல்வதையும் அப்படியே ஏற்றுக்கொள்வது மிகவும் தவறானது. போதிக்கிறவரிடம் உள்ள அதே வேதாகம்தான் அந்த போதனையை கேட்பவரிடமும் உள்ளது. அப்போ ஏன் நம்ம அதை படித்து ஆராயக்கூடாது? எனவே எதை கேட்டாலும் வேதத்தின்படி அது சரியா என்று ஆராய்ந்து பாருங்கள். அது யார் சொன்னாலும் சரி, பெரிய ஊழியக்காரராச்சே அவர் எப்படி தவறாக போதிப்பார் என்று நினைக்காதீர்கள். நியாய தீர்ப்பு நாளிலே நாம் அனைவரும் தனித்தனியாக தான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாம் நம்புகிற பெரிய ஊழியக்காரர் நமக்காக கணக்கு ஒப்புவிக்க வர முடியாது. எனவே எந்த உபதேசத்தை கேட்டாலும் அது வேதத்தின்படி உள்ளதா என ஆராய்ந்து பார்ப்போம்.
சிலர் எனக்கு சொன்ன அறிவுரை என்ன அப்படின்னா, ஏன் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை எடுத்து தியானிக்கிறீங்க? சுவிசேஷ நூல்களும் நிருபங்களிலும் தியானிக்க எண்ணற்ற விஷயங்கள் உள்ளது. அப்படி இருக்க ஏன் ரொம்ப கருகலான இப்படிப்பட்ட காரியங்களை தியானிக்கிறீங்க? இதனால் விசுவாசிகள் குழப்பமடைய வாய்ப்புண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த வேதாகம தியானம் விசுவாசிகளை குழப்புவதற்காக அல்ல, தெளிவடைய செய்வதற்காகவே தொடங்கப்பட்டது. பாபிலோனை பற்றிய வேத ஆராய்ச்சி செய்வதற்குரிய முக்கியமான காரணத்தை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். ஆங்கிலத்தில் கான்ஸ்பைரசி தியரிஸ் என்ன சொல்வார்கள், அதாவது சதி கோட்பாடு. சில கோட்பாடுகள் கேட்பதற்கு நன்றாக சுவாரஸ்யமாக இருக்கும், ஆனால் அதை ஆம் என்றோ இல்லை என்றோ நிரூபித்திருக்க மாட்டார்கள். உதாரணமாக சுபாஷ் சந்திரபோஸ் இன்னும் சாகலை, அவர் உயிரோட தலைமறைவாக தான் இருக்கார் ஃபாரின்ல. நம்ம இலுமினாட்டிகள் தான் உலகின் பெரும்பான்மையான வர்த்தகத்தை ஆட்சி செய்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும், ஆனால் அது நிரூபிக்கப்பட்டிருக்காது. அப்படி சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைத்து babylon பற்றிய தலைப்பை நாம் இங்கு தியானிக்கவில்லை. வேதாகமத்திலிருந்தே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தின் ஆரம்ப பகுதியில் தேவதூதர்கள் மனுஷகுமாரத்திகளில் பெண் கொண்டார்கள் என்றும், அதனால்தான் அக்காலங்களில் ராட்சதர் பூமியில் தோன்றினார்கள் என்றும், இதற்கு ஆதாரமாக யூதா புஸ்தகத்திலே சில வசனங்களையும் குறிப்பிடுவார்கள். இது கேட்க புதிதாக சுவாரஸ்யமாக இருக்கும், ஆனால் வேதாகமத்தின்படி சரியானதா என ஆராய வேண்டும். இப்படிப்பட்ட தேவதூதர்களை பற்றிய தலைப்பை நாங்கள் இங்கு தியானிக்க எடுக்கவில்லை. ஆனால் babel கோபுரத்தை தியானிக்கிறோம். ஏன் என்றால் தேவதூதர்கள் மனுஷர்களில் பெண் கொண்டு ராட்சதர் உருவானார்கள் என்பது உண்மையானாலும் பொய்யான ஒரு கட்டுக்கதையாக இருந்தாலும் ஒரு விசுவாசியான எனக்கு அதில் பெரிய பாதிப்பில்லை. ஆனால் பாபேலில் தொடங்கின தேவனுக்கு பிரியமில்லாத ஏதாவது ஒரு காரியம் என் மீது மதத்தின் பெயரால் திணிக்கப்பட்டிருந்தால் அது என்னை நேரடியாக பாதிக்கிறது. எனக்கும் தேவனுக்கும் ஒரு பிரிவினையை கொண்டு வரும். எனவே தான் babel கோபுரத்தை குறித்து அதிகமாக தியானிக்க முடிவு செய்தோம். சரி, எவ்வாறு nimrod என்கிற மன்னன் பாகாலாக மாற்றப்பட்டான் என பார்ப்போம். இதுவும் ஒருவித கான்ஸ்பிரசி தியரி போல தான் காட்சியளிக்கிறது. எனவே இதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நம்முடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அனைவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு காண்பித்துவிட்டு நிம்ரோத்தை பற்றிய கதைக்குள் செல்கிறேன்.
பொதுவாக கடவுள் வழிபாட்டை இரண்டாக பிரிப்பார்கள்.
ஒன்று ஆப்ரஹாமிக் ஒர்ஷிப், இன்னொன்று பேகன் ஒர்ஷிப். இந்த ஆப்ரஹாமிக் ஒர்ஷிப் என்பது கண்ணுக்கு தெரியாத புலப்படாத கடவுளை நாம் வணங்குவது. இதில் தான் யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம் போன்ற மதங்கள் வரும். இந்த பேகன் ஒர்ஷிப் பார்த்தோன்னா கண்ணுக்கு தெரிகிற படைப்புகளை வணங்குறது. மிருகத்தை வணங்குறதோ, பறவையை வணங்குறதோ, சூரியனை சந்திரனை வணங்குறதோ, இதெல்லாம் பேகன் ஒர்ஷிப்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஆப்ரஹாமிக் ஒர்ஷிப் அப்படின்றது மோனோதியசம் அப்படின்னு இருக்கும். அதாவது ஒரே கடவுளை வணங்குவது, ஒரே ஒரு கடவுள் தான் இருப்பாங்க. இந்த பேகன் ஒர்ஷிப்பில் பாலித்தியசம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். அதாவது பல கடவுள்களை வணங்குறது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நிம்ரோத்தை குறித்த கதைக்குள்ளாக செல்வோம்.
வேதாகமத்தில் முதன் முதலில் சொல்லப்பட்ட அரசன் nimrod தான். இவன் தலைமையில் தான் babel கோபுரம் கட்டப்பட்டது என முந்தைய வீடியோக்களில் கண்டோம். இந்த நிம்ரோத்தை பற்றி பாபிலோனியர்களின் காப்பியங்களில் காவியங்களில் அநேக குறிப்புகள் உள்ளன. முக்கியமாக அசீரியர்களின் காப்பியமான புக் ஆஃப் கில்கமேஷ் என்கிற புத்தகத்தில் அநேக கதைகள் இந்த நிம்ரோத்தை பற்றியும் பாபிலோனை பற்றியும் உள்ளன. அந்த கதையை சுருக்கமாக சம்மரைஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த nimrod ஒரு பெரிய வேட்டைக்காரனாக பலசாலியாக இருக்கான். இவனுடைய தந்தை கூஷ், கூஷோட தந்தை காம், காமோட தந்தை நோவா. இந்த நிம்ரோத்தோட தந்தை கூஷ், இவருடைய தாயின் பெயர் ashthoroth. இந்த கூஷ் இறந்த பிறகு nimrod அரசனாகிறான். அவனுக்கு திருமண வயது வரும்போது அவனுடைய தாயான ashthoroth அந்த நாடு முழுவதும் அவனுக்காக பெண் பார்க்குறாங்க. பட் அவனுக்கு ஈக்குவலான தகுதியுடைய பெண்ணை அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. ஒரு நிலையில் nimrod ஒரு விபரீதமான முடிவு எடுக்கிறான். என்ன அப்படின்னா, அவங்க அம்மாட்ட போய் நான் உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறான். முதலில் அதிர்ச்சியாகிற ashthoroth அதற்கு இணங்கி தன்னுடைய மகனையே திருமணம் செஞ்சுக்கிறா. இப்போ nimrod ஆட்சி செய்யும்போது பாபிலோனில் ஒரு புரட்சி படை உருவாகுது. அவர்கள் நிம்ரோத்துக்கு எதிராக புரட்சி செய்கிறாங்க. இதை வழி நடத்துறது நோவாவின் ஒரு மகனான சேத் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் நிம்ரோத்தை கொன்று அவனுடைய உடல் உறுப்புகளை ஒவ்வொன்றாக வெட்டி அந்த தேசம் முழுவதுக்கும் தனித்தனியாக அனுப்பிவிடுறாங்க. அதாவது தேவனுக்கு விரோதமாக செயல்பட்டால் இதுதான் நடக்கும் அப்படின்னு பயமுறுத்துறதுக்காக அது மாதிரி பண்ணாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ashthoroth அந்த நாட்டோட ராணியாக மாறுறாங்க. ஆனால் அந்த புரட்சி படை தொடர்ந்து தேசத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எனவே ashthoroth ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த நாட்டில் அவங்களுடைய கோயிலில் உள்ள ஒரு ப்ரீஸ்டோட, ஒரு பூசாரியோட சேர்ந்து ரகசியமாக ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு, இந்த குழந்தை நீங்கள் கொன்ற நிம்ரோத்திடமிருந்து எனக்கு வந்துச்சு, இப்போ nimrod சூரிய கடவுளாக மாறிட்டான், அவன் தான் இப்போ சூரியனாக இருக்கான், அந்த சூரியனிலிருந்து வந்த ஒளியின் மூலமாக எனக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தேசத்தின் மக்களிடம் காண்பிக்கிறாங்க. இதன் மூலமாக நிம்ரோத்தையும் கடவுளாக சொல்கிறாங்க, தன்னையும் கடவுளாக காண்பித்துக் கொள்கிறார்கள், தன்னுடைய மகனையும் கடவுளாக காண்பிக்கிறாங்க. அந்த மகனோட பேர் தம்மூஸ். தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவும் தன் மீது மக்களுக்கு பயம் வரணுன்றதுக்காக இப்படி ஒரு கதையை அவங்க கிரியேட் பண்ணாங்க. இதற்கு பின்னாடி இன்னொரு ஒரு காரியமும் அடங்கி இருந்துச்சு. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. வேதாகமத்தில் முதல் நற்செய்தி எங்கு சொல்லப்பட்டது அப்படின்னு தெரியுமா? வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
இது தேவன் சர்ப்பத்தை பார்த்து சொன்னது.
அதாவது இயேசு கிறிஸ்து மேசியாவாக வருவார், அவர் வந்து சர்ப்பத்தை ஜெயிப்பார் அப்படின்றது முதன் முதலாக சொல்லப்பட்ட இடம் ஏதேன் தோட்டம். அதை சொன்னது தேவன்தான். முதல் நற்செய்தி அங்கேயே அறிவிக்கப்பட்டுருச்சு. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வசனத்தில் அவர் சர்ப்பத்திடம் பேசுகிறாரு. பேசும்போது அங்கே ஆதாமை குறிப்பிடலை, அதாவது ஆணை குறிப்பிடலை, ஸ்திரீ பெண்ணை தான் குறிப்பிடுறாரு. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். இதில் ஆண் சம்பந்தப்படவே இல்லை. அப்படின்னா இது கன்னி பிறப்பை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறந்த கன்னி பிறப்பை குறிக்கிறதுனால தான் இது மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட விஷயம். இந்த காரியத்தை ashthoroth தெரிந்து வச்சிருந்தனால தான் சூரியனிலிருந்து ஒரு ஒளி வந்து எனக்கு இந்த குழந்தை பிறந்துச்சு, ஸோ வரவேண்டிய மேசியா இதுதான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை அவர்களுடைய ஜனத்துக்கு காண்பிக்கிறார். இவளுடைய மகனான தம்மு சிறு வயதில் இருக்கும்போதே ஒரு வேட்டைக்கு போகிறான். அந்த வேட்டையில் ஒரு காட்டு பன்றியை அடித்து அவன் இறந்து போயிடுறான். அவன் திரும்ப உயிரோட வரணும், உயிரோட வருவான்னு சொல்லி நாற்பது நாள் தம்மூசுக்காக இவ அழுது உபவாசம் இருக்கிறான். இப்படியே அந்த கதை போகிறது. இந்த babel கோபுரம் கட்டப்படுவது நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு மக்கள்லாம் வெவ்வேறு மொழிகள் பேச ஆரம்பித்து சிதறி போனதுக்கப்புறம் ஒவ்வொரு மொழியிலையுமே இவளுடைய வழிபாடு ஒவ்வொரு பேரால் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இஸ்ரவேலில் இவளை ashthoroth அப்படின்னு சொல்கிறாங்க. babylon இல் semiramis அப்படின்ற பெயரை யூஸ் பண்ணுறாங்க இதே அஸ்தரோத்துக்கு. சைனாவில் ஷிங் மூ அப்படின்ற பேர். எபேசுல டயானா, இது பவுல் எபேசு பட்டணத்தை குறித்து எழுதும்போது சொல்லுவார், டயானான்ற பேரை சொல்லியிருப்பார். எகிப்தில் is is, ரோமில் வீனஸ், கிரீஸில் அஃப்ரோடைட். இப்படி வெவ்வேறு பேரில் இந்த வழிபாடுகள் போக ஆரம்பிச்சிச்சு, சிதறி போக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் எல்லாத்துலேயும் இந்த ஒரே கான்செப்டை மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அதாவது தந்தை கடவுள், தாய் கடவுள், மகன் கடவுள். தந்தை கடவுள் சூரியனாக இருக்கான், அங்கேருந்து ஒரு ஒளி வந்து தாய் கடவுள்கிட்ட வந்து ஒரு மகன் கடவுள் உருவான மாதிரி ஒரு கதையை இந்த எல்லா மொழிகளிலும் எல்லா நாடுகள்லையும் இதே கதை வெவ்வேறு விதமாக பரவ ஆரம்பித்தது. எனவே சூரியனாக மாற்றப்பட்ட nimrod பாகால் அப்படின்னு அழைக்கப்படுறான். பொதுவாக பாகால் என்பது ஒரு கடவுளை குறிக்காமல் பல தெய்வங்களை குறிக்கிறது. வேதாகமத்திலேயே பாகால் பேயோர் அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐயாயிரத்துக்கும் அதிகமான தேவர்கள் பாகால் அப்படின்னு தான் குறிப்பிடப்படுறாங்க. ஸோ இப்படி தான் nimrod பாகாலாக மாற்றப்பட்டான் அப்படின்னு அவங்களுடைய காப்பியங்களில் இன்னமும் இருக்குது. இதற்கான பல ரெஃபரன்ஸ் புக்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு டைம் இருந்தால் அதை ரீட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வரும் வீடியோக்களில் ஏன் பாகால் வழிபாட்டை இஸ்ரவேலர்கள் ஏற்றுக்கொண்டனர், என்னென்ன வழிபாடுகள்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அந்த வழிபாடுகள் இன்றைக்கும் நம்மளுடைய மார்க்கங்களில் எப்படி நுழைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தொடர்ந்து வெவ்வேறு வீடியோக்களில் பார்ப்போம்.
சிந்தனைக்கு யோவான் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தின்படி, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. இந்த வசனத்தின்படி வேதத்தை அதிகமாக தியானிக்க ஆராய கற்றுக்கொள்வோம். எந்த ஒரு மனிதனும் வியாக்கியானம் பண்ணுறதை அப்படியே எடுத்துக்கொள்ளாதீங்க. அது வேதத்தின்படி உள்ளதா, வேதத்தின் கோட்பாடுகளுக்கு விரோதமாக இருக்கிறதான்றதை தியானித்து பாருங்க. வேத வாக்கியங்களின் மூலமாக தான் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஸோ தேவனுடைய வார்த்தையை இன்னும் அதிகமாக தியானிக்க கற்றுக்கொள்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.